ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் kumbakonam mahamaham kulam சுற்றிலுமே இது போல் கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. அந்த கடையில் தான் நான் நிற்கிறேன். இது வந்து தள்ளுவண்டி கடை தான். இப்போ நாங்கள் என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டீ இல்லவே இல்லைங்க, பருத்தி பால். ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ அந்த பருத்தி பால் தான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா, சுட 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 இருக்குது. இது கூடவே இன்னொன்று ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு சாண்ட்விச் இருந்துச்சு. சரி சாண்ட்விச் ஒன்று சொல்லியிருந்தோம். ப்யூர் வெஜ்ஜு தான் இது, நான்வெஜ் இல்லை. அவங்க வந்து சாண்ட்விச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துக்குலாம் வந்ததே இல்லை. நாங்கள் கும்பகோணத்தில் தான் இருக்கோம். இப்போ vjsiddhu vlogs பார்த்துட்டு அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த கடைக்கெலாம் வந்தோம். நாங்கள் அதிகமாக vjsiddhu vlogs பார்த்துக்கிட்டே இருப்போம். அதில் வந்ததால் சரி நம்ம ஊரில் எப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நாங்கள் இந்த கடைக்கு வந்தோம். இப்போது வந்து சாண்ட்விட்ஜும் வந்துச்சு. சாண்ட்விட்ஜு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தக்காளி தொக்கு மாதிரி செய்வோம்ல, அதுதான் வச்சுருந்தாங்க. ஆனாலும் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பருத்தி பாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு பைசாலாம் கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே வந்து பார்த்தா அந்த வண்டியில் போட்டிருந்துச்சு. இந்த வண்டியில் தான் அவர் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்ருக்கிறாரு, பருத்தி பால்லாம் குடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். அது இப்படி ஃபோட்டோவாக போட்டிருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பாருங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட இந்த ஃபோட்டோ போட்டிருக்கிறாங்க. அப்புறம் என்ன, எங்களுக்கு இதை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி. அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் அப்படியே அடுத்த கடைக்கு நகர்ந்துட்டோம். அடுத்து நிறைய கடை இருக்குது. நாங்கள் வந்து அவர் சாப்பிட்டு சொன்ன கடையில் ஒண்டி தான் நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு பானிபூரி கடை. இப்போ இந்த பானிபூரி கடையிலையும் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இங்கே என்ன நாங்கள் சொல்லியிருந்தோன்னா, காலிஃப்ளவர் மஞ்சூரியன் சொல்லியிருந்தோம். அப்புறம் காலிஃப்ளவர் 65 சொல்லியிருந்தோம். இப்போ அதெல்லாம் வந்து இப்போ அங்கே ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இதே கடைக்கும் தான் வந்து விஜய் சித்துவும் போயிருந்தார். அவர் போன கடை எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி போனோம். நிறைய கடை இருக்குங்க, செம்மையாக இருக்குது. அதேமாரி பழைய உணவாக இந்த ஹெல்த்தியானதெல்லாம் நிறையா இருக்குது. அது கூட இந்த பானிபூரி அதெல்லாமும் இருக்குது. இங்கே பானிபூரி, காலிஃப்ளவர் அது மட்டும் இல்லை, ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. ஆனால் எல்லாமே வெஜ்ஜு தான். Cauliflower fried rice, paneer fried rice, அதேமாதிரி நூடுல்ஸும் இருக்குது. காலிஃப்ளவர் நூடுல்ஸ், பன்னீர் நூடுல்ஸு. பார்த்தீங்களா மெனுவை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது அப்படின்னுட்டு. இது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து இவங்க பண்ணுறது எல்லாமே லேடிஸ் தான் பண்ணுறாங்க, அந்த உமன் தான் பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட வந்து டிஃப்ரெண்ட்டே இல்லைங்க. இப்போ நம்ம கடையில் எப்படி இந்த பசங்கள்லாம் போடுவாங்க, அந்த சட்டியை வச்சுக்கிட்டு அப்படியே தூக்கி தூக்கி போட்டு அதே மாதிரியே பண்ணாங்க. அவங்களுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு போல இருக்குது. நல்லா பழகிட்டு இங்கே உள்ள நிறைய கடையிலேயே வந்து இந்தமாரி பெண்கள் தான் வந்து வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டு கேர்ள்ஸ்லாம் வந்து காலையில் காலேஜ் போயிட்டு வந்துட்டு சாயந்தரமாக இங்கே கடைக்கு வந்துடுறாங்க. பார்த்திங்கன்னா இது ரைஸு, இது கோபி 65 இதெல்லாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பானிபூரி. ஒரு அம்மா வந்து ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொடுத்தேன். பானிபூரி சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. அதனால அவங்களுக்கு பானிபூரி வாங்கி கொடுத்துட்டேன். இங்கே நிறைய பேர் இல்லாதவங்க, ரொம்ப வயசானவங்க, அவங்களெல்லாம் பார்க்குறப்பே ரொம்ப பாவமாக இருக்குது. ஏதாவது வாங்கி கொடுங்க, இல்லை ஏதாவது காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து வாங்கி கொடுத்தேன். இதே போல் வந்து இன்னொருத்தர் ரொம்ப வயசான தாத்தா, அவருமே வந்து சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டார். அப்போதைக்கு நாங்கள் ஒரு இடியாப்பம் புட்டு கடையில் இருந்தோம். என்ன வேணும்னு கேட்டோம். புட்டு சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு புட்டு பார்சல் வாங்கி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. அதாவது இது வந்து ரொம்ப மசாலாலாம் ரொம்ப ஹெவியாலாம் எதுவுமே இல்லை. இந்த இப்போ பானிபூரி கடையில் நம்ம ரோட் சைட்லலாம் சாப்பிடுவோம், அந்தமாரி ஒரு கெமிக்கல் மசாலா அது மாதிரிலாம் எதுவுமே தெரியல. எல்லாமே வந்து ஹோம்மேடாக அவங்களே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது சாப்பிட்டுட்டு தான் சரி 65 மாரி சொல்லுவோம் அப்படின்ட்டு அது சொல்லியிருந்தோம். அதுவுமே மசாலா போட்டு தான் வந்து அவங்க பெரட்டி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கும்பகோணத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த கடைக்கு போயிட்டு வாங்க. ஆனாலும் இப்போ ஒரு சிக்கலுங்க. அப்போயே பேசிகிட்டு இருந்தாங்க இந்த கடையில் உள்ளவங்க எல்லாமே, இந்த கடையை வந்து இங்கெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து மாநகராட்சியில் ஆர்டர் போட்டாங்க. இந்த கடையெல்லாம் நாங்கள் சீக்கிரமாக எடுத்துருவோம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போது எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து இது ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்னே சொல்லலாம். அந்த குளத்தை சுற்றி நாலா பக்கத்தில் ரெண்டு பக்கம் ரொம்ப பெரிய குளம். அது 6 ஏக்கருக்கு மேலே உள்ள குளம். அந்த குளத்துல ரெண்டு சைடுமே வெறும் ஃபுட்டு தான். இது மாதிரி ஸ்நாக்ஸு அது மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த கடை இருந்தால் ஒரு வேளை நீங்கள் கும்பகோணத்தில் இருந்தால் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எல்லாமே வேறு லெவல் தான். அதேமாரி காஸ்ட்லியாலாம் இல்லை, எல்லாமே வந்து நார்மல் ரேட்டு தான். நாங்கள் பருத்தி பால் சாப்பிட்டோமே, அது 25 ரூபா. அதேமாரி இந்த சாண்ட்விட்ஜ் 20 ருபீஸு. இது வந்து 30 ரூபாய் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பார்சல் வந்துருச்சு. இன்னும் நிறைய கடைகள் நாங்கள் போயிருக்கிறோம். அதெல்லாம் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.